வணக்கம். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, அழகான மலைக்குன்று மேலே இருக்க ஒரு மிக பழமையான சிவாலயத்தை தேடி தான் வந்திருக்கோம். இந்த சிவாலயம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சென்னை குன்றத்தூர் சிறுகளத்தூர் பக்கத்தில் இருக்குது இந்த சிவாலயம். இந்த சிவாலயம் மலைக்குன்று மேலே மிக சிறப்பாக காட்சி தருது. இந்த சிவாலயத்தோட சிறப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா, திருவண்ணாமலையில் இருப்பது போல் ஆலயத்தை சுற்றி அஷ்டலிங்கங்கள் மலைக்குன்று மேலே பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. இது இந்த ஆலயத்தோட சிறப்பு. அந்த காலத்தில் இந்த பகுதியை ஆட்சி செய்த, அதாவது தொண்டை மன்னத்தை ஆட்சி செய்த தெய்வ சேக்கிழார் வந்து இந்த ஆலயத்தில் உள்ள ராமநாதேஸ்வரரை வணங்கி பௌர்ணமி அமாவாசை நாட்களில் வந்து இந்த மலைக்குன்றை சுற்றி கிரிவலம் வந்திருக்காரு. இது ஒரு ஐதீகமாக இங்கே பார்க்கப்படுது. தெய்வ சேக்கிழார் வந்து வழிபட்டதன் தொடர்ச்சியாக வந்து பார்த்திங்கன்னா, அமாவாசை முன்னிட்டு வந்து எங்கள் தொண்டை மண்டல பரம்பரை சித்த வைத்திய ஆய்வு கல்வி அறக்கட்டளை மூலியமாக இந்த ஆலயத்தை வந்து கிரிவலம் வரலான்னு முடிவு பண்ணி நாங்கள் இன்றைக்கி அமாவாசை நாளில் வந்து கிரிவலம் வந்தோம். அதுக்காக தான் இந்த வீடியோ பதிவிட்டுள்ளோம். அதே போல் பார்த்திங்கன்னா, பௌர்ணமி நாட்களில் இந்த ஆலயத்தை வந்து பார்த்திங்கன்னா வழிபட்டு பௌர்ணமி நாட்களில் திருவண்ணாமலையில் இருப்பது போல் இங்கே இருக்கவங்க வந்து பார்த்திங்கன்னா இங்கே கிரிவலம் வராங்க. இது மிக சிறப்பான ஒரு விஷயமா பார்க்கப்படுது. பிரதோஷ நாட்கள்லேயும் பார்த்திங்கன்னா இங்கே கிரிவலம் வராங்க. சென்னையில் இருக்கவங்க பார்த்திங்கன்னா எங்கெங்கேயோ சுற்றி பார்க்குறதுக்கு வீக் டேஸில் இந்த மாதிரி ஒரு பழமையான சிவாலயத்துக்கும், அதுவும் மலைக்குன்று மேலே இருக்க சிவாலயத்துக்கு வந்து உங்கள் குழந்தைங்களை அழைச்சிட்டு வந்து இங்கே இருக்க இயற்கை எழில் சூழ்ந்த ஒரு காட்சியை நீங்கள் காட்டலாம். இது ஒரு தனி சிறப்பாக இருக்கும். இந்த ஆலயத்தில் உள்ள குருக்கள் பார்த்திங்கன்னா இங்கே வரவங்களுக்கு வந்து மிக சிறப்பாக வந்து சாமிக்கு வந்து பூஜை செய்து மிக அன்பாக வந்து பழகுறாரு. இது இங்கே இன்னும் சிறப்பாக பார்க்கப்படுது. இந்த ஆலயத்தோட வந்து இறைவன் இறைவி பெயர் பார்த்திங்கன்னா பர்வதவர்த்தினி உடனே ராமநாத ஈஸ்வரர். 3000 வருடம் பழமையான மிக சிறப்பான ஆலயம். ராமர் வழிபட்ட ஸ்தலம். பிரம்மகசி தோஷம் நீங்கள் 108 சிவாலயத்தில் இந்த சிறுகளத்தூர் சிவாலயம் வந்து 13வது சிவாலயமாக ராமர் வந்து வழிபட்டிருக்காரு. சிவாலயம் வந்து பிரம்மகத்தி தோஷம் நீங்கள் ஒரு பரிகார ஸ்தலமாக பார்க்கப்படுது. இவ்வாலயத்தில் சீதாதேவிக்கு லக்ஷ்மி என்று உணர்த்திய திருக்கோயில். அதனால் இவ்வாலயத்தில் வைபவ லட்சுமியாக திருநாமத்தோடு காட்சி தருகிறார். அதே போல் பார்த்திங்கன்னா திருவண்ணாமலை செல்ல முடியாதவங்க, கஷ்டப்படுறவங்க இந்த நம்ம சென்னைக்கு பக்கத்தில் மிக பழமையான ஒரு சிவாலயம் இது. குன்றத்தூர் பக்கத்துலேயே இருக்குது இந்த சிவாலயம். இங்கே இருக்க சிவாலயத்தில் இறைவனை வணங்கி, இங்கே இருக்க அஷ்டலிங்கங்களையும் வணங்கி, மலை சுற்றி குன்றை சுற்றி நீங்கள் கிரிவலம் வரலாம். அமாவாசை பௌர்ணமி நாட்களில் மிக சிறப்பான ஒரு ஆலயம் இந்த ஆலயம். இந்த சிவாலயத்தில் பார்த்திங்கன்னா பிரதோஷ நாட்களில் சிறப்பாக பூஜை செய்கிறாங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா பிரதோஷ நாட்களில் 300லேருந்து 400 பேர் வந்து இங்கே வழிபடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே சிறப்பான ஒரு பிரசாதமும் தராங்க. அது மட்டும் இல்லாமல் குன்றத்தூர் பகுதியை சேர்ந்த தொண்டை மண்டல பரம்பரை சித்த வைத்திய ஆய்வு கல்வி அறக்கட்டளையினர் பார்த்திங்கன்னா பிரதோஷ நாட்களில் மூலிகை உணவு சிறப்பாக தராங்க. அதாவது இறைவனுக்கு பூஜை செய்கிற வில்வத்தை கொண்டு வில்வ பிரசாதமும் மற்ற மூலிகைகளை கொண்டு வழங்கப்படுகின்ற மூலிகை உணவுகளும் தந்து கொண்டிருக்காங்க. இது சிறப்பாக பார்க்கப்படுது. எந்த ஆலயத்திலும் இல்லாத ஒரு சிறப்பாக இருக்குது. இச்சிவாலயம் கிரிவலம் வருவதற்கு ஏற்ற சிவாலயமாக இருக்குது. அமாவாசை பௌர்ணமி நாட்களில் நீங்களும் வந்து கிரிவலம் வாங்க. வருகின்ற பௌர்ணமி 20/7/2024 அன்று மாலை ஆரம்பித்து மறுநாள் 21/7/2024 வரை பௌர்ணமி இருக்குது. அன்றைய நாளில் இந்த சிவாலயத்தை வந்து கிரிவலம் வாங்க. தொடர்ந்து தொண்டை மண்டல பரம்பரை சித்த வைத்திய ஆய்வு கல்வி அறக்கட்டளை மூலியமாக இந்த ஆலயத்தை வந்து கிரிவலம் வரலான்னு முடிவு போட்டிருக்கோம். நீங்களும் வர விருப்பம் இருந்தால் வாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள்.